அன்பு ஒரு வார்த்தை மட்டும் இல்லை, ஒரு வாழ்க்கை முறையும் தான். சில நேரத்துல அன்பு நம்ம பேசாமலும் வெளிப்படும். நாம தான் அதை புரிஞ்சுக்கணும். இந்த கதையில சிவா, சுவாதி அவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு கோவத்தோட அன்பை எப்படி வெளிப்படுத்துறாங்கன்றத இந்த கதையில பார்க்கலாம் வாங்க.
டீ கடையில சிவா டீ குடிச்சிட்டு இருந்தான். என்னதான் அவன் அங்க உட்காந்துட்டு இருந்தாலும் அவனோட எண்ணம்லாம் வேற எங்கேயோ இருந்தது. அப்படி அவன் யோசிச்சுட்டு இருக்கும் போதே அவனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது.
இவ எதுக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்கா? இருக்கிற ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இல்லை ஆயிரத்தி ஒன்பது பிரச்சனை இவ்வளோ வேற கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க எனக்கு. அடச்சா.
அந்த காலை அட்டன் பண்றதுக்கு பதிலா கோவத்தோட கட் பண்றான். மறுபடியும் ஃபோன் ரிங் ஆகுது. முகத்தை சுழிச்சுக்கிட்டே அத காலை அட்டன் பண்றான்.
என்ன சொல்லு?
வேலையா இருக்கீங்களா?
இல்ல சொல்லு.
வண்டி ஓட்டிட்டு இருக்கீங்களா?
அம்மா தாயே என்னன்னு சொல்லுமா.
இல்லை சொல்லுங்க, வண்டி ஓட்டிட்டு இருந்தீங்கன்னா அப்புறமா கால் பண்றேன்.
அம்மா தாயே இங்க பாரு, சொல்ல வந்தது சொல்லு. காலையிலேருந்து நாயா சுத்திட்டு இருக்கேன்.
சாப்பிட்டீங்களா?
அது ஒண்ணுதான் குறைச்சல். வை போனை.
போனை கோவத்தோட கட் பண்ணவன் தன்னை அமைதிப்படுத்துறதுக்காக கண்ணை மூடிட்டு அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு இருந்தான். கொஞ்ச நேரம் கழிச்சு தன்னோட போன் எடுத்து கேலரியை ஓபன் பண்றான். அதுல அவங்க மேரேஜ் அப்போ எடுத்த போட்டோஸ் எல்லாம் பார்த்து மனசா அமைதிப்படுத்திக்கிட்டான்.
ஏண்டி இவ்வளோ அமைதியா இருக்க? உன் அமைதி எனக்கு பயத்தை தான் தருது. உன் மனசுல என்ன இருக்குன்னு சொல்ல மாட்ற. உனக்கு என்ன பிடிக்குமான்னு கூட தெரில. கல்யாணம் ஆகி ஆறு மாசம் ஆகுது. நம்ம ரெண்டு பேரும் அதிகமாக பேசுறது ஒன்று நீ என்னை சாப்பிட்டியான்னு கேட்கறது, அப்படி இல்லைன்னா நான் உன்னை திட்டுறது. எனக்கு இப்படி இருக்க வேணாம்னு தோணுது.
சொல்லுங்க.
எதுக்கு கால் பண்ண சொல்லு.
அது வந்து சாப்பிட்டீங்களான்னு கேட்குறதுக்கும் ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போல இருந்துச்சு, அதான் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்றதுக்கும் கால் பண்ணேன்.
அப்புறம்
சிவா ஒரு குட்டி ஸ்மைலோட
வேற ஏதாவது வேணுமா?
இல்லை, ஐஸ்கிரீம் மட்டும் போதும்.
சரி வாங்கிட்டு வரேன்.
போனை கட் பண்ணிட்டு ஒரு ஐஸ்கிரீம் கடைக்கு போறான். அங்க இருக்க எல்லா ஃபிளேவர்ஸ்ல இருந்தும் ஒரு ஐஸ்கிரீமை வாங்கிட்டு வீட்டுக்கு போறான். வீட்டுக்குள்ள போன உடனே தன்னோட ஒய்ஃப் எங்கன்னு தேடுறான். அவளை பார்த்த கையோட அவன் வாங்கிட்டு வந்த எல்லா ஐஸ்கிரீமும் அவகிட்ட கொடுக்குறான். சிரிச்சுக்கிட்டே வாங்கினவ அவனுக்கு மதியான சாப்பாடை எடுத்து வைக்கிறான். அவன்கிட்ட சாப்பாடு கொடுத்தா. ஆனா அதை அவன் வாங்கிக்கவே இல்லை. ஏன்னா அவளுக்கு ரொம்ப கன்ஃபியூஷனா இருந்தது.
என்னாச்சு, பசிக்கலையா?
எனக்கு சாப்பாடு வேணாம்.
சாப்பாடு போடுறதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கலாமே.
எனக்கு தானே வேணான்னு சொன்னேன்.
புரியலைங்க.
நீ சாப்பிடு.
நான் ஏற்கனவே சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
எனக்கு தெரியும், நீ எனக்காக சாப்பிடு.
அது வேணாம், நான் அப்புறம்.
இப்போ நீ சாப்பிடலனா நான் வாங்கிட்டு வந்த ஐஸ்கிரீமை நானே சாப்பிட்ருவேன்.
அதெல்லாம் முடியாது, அது எனக்கு மட்டும்தான்.
அப்போ சாப்பிடு.
சரி சாப்பிட்றேன்.
சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் வண்டி எடுத்துட்டு கிளம்புறான். கொஞ்ச நேரத்திலேயே அவன் போன்ல இருந்து ஒரு நோட்டிபிகேஷன் வருது. என்னன்னு பாக்கிறதுக்காக வண்டி நிறுத்துறான். இன்ஸ்டாகிராம்ல அவனோட ஒய்ஃப் தனக்காக போட்டிருந்த ஸ்டோரிய பார்த்தான். ஆனா அதுக்கு ஒரு லைக் கூட போடாம ஒரு ஸ்மைலோட வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டான்.
இன்ஸ்டாகிராம் ஸ்டோரிலாம் பார்க்குறாரு, ஆனால் ஒரு லைக் போட்டால் என்ன குறைஞ்சிருவாரா?
ரொம்ப தான் பண்றாரு. விடு சுவாதி, எங்க போயிட போறாரு, நம்ம கிட்ட தானே வரணும், கவனிச்சுக்கலாம். இருந்தாலும் நம்ம ஆள் ரொம்ப கியூட்ல, சிரிச்சா கண்ணெல்லாம் ரொம்ப அழகா இருக்கு. நமக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்கும், நமக்கு என்ன வெரைட்டி பிடிக்கும்னு தெரியாம ஒவ்வொரு ஃப்ளேவர்லயும் ஒவ்வொரு வெரைட்டிலையும் வாங்கிட்டு வந்திருக்காரு. So sweet, love you so much.
அப்படி சொல்லிக்கிட்டே அவ கேலரியில இருந்த அவனோட ஹஸ்பண்ட் போட்டோவை பார்த்து ஒரு முத்தம் கொடுத்தா.
நம்ம வாழ்க்கையில சில நேரத்துல சில சண்டைகளும் தேவை. எதுக்குன்னா இந்த அன்பை புரிஞ்சுக்கிறதுக்காக தான். இல்லாத அன்பை இந்த இன்டர்நெட் வழியா தேடுறதை விட இதயத்து மூலமா தேடுங்க. அன்பு எல்லாத்தையும் கொடுக்கும்.